கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிள் மற்றும் லேடீஸ் சர்க்கிள் சார்பில் வடகோவையில் கடிகார கோபுரம் நாள் கொண்டாடப்பட்டது. கோயம்புத்தூரில் உள்ள ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் லேடீஸ் சர்க்கிள் இந்தியா ஆர்டிஐ வாரத்தை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆர்டிஐ கடிகார கோபுரம் நாள் மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள வடகோவையில் உள்ள கடிகார கோபுர வளாகத்தில் கடிகார கோபுர தின விழா கொண்டாடப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு நிகழ்வில் கோவை மேயர் ரங்கநாயகி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். ரவுண்ட் டேபிள் இந்தியா பகுதி ஏழு தலைவர் டி ரகுலன் சேகர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். ஐஸ்வர்யா குப்தா தலைவர் ladies circle round table of India area இருபதின் தலைவர் அருண் மற்றும் ஏரியா ஏழின் உறுப்பினர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த கடிகார கோபுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி கோவை ரவுண்ட் டேபிள் இந்தியா உறுப்பினர்களால் முதன் முதலில் திறக்கப்பட்டது. மேலும் ரவுண்ட் டேபிள் இந்தியா உறுப்பினர்களால் பல நவீன மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட அம்சங்களுடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் புதுப்பிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.